வணக்கம், எல்லாரும் அப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? இது வீட்டில் என் ஃப்ரெண்டு தங்கன வீட்டை காய்ச்சாண்டு கொண்டு வந்த தக்காளிக்காய். அப்போ சரி, இந்த வெள்ளைக்கறி வைப்பேன் வந்து கட் கழுவி போட்டு கட் பண்ணி ஏழு எட்டு தக்காளிக்காயில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெள்ளைக்கறி செய்யக்க காட்டுறேன். இங்கே வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிடக்கு. கறி வெள்ளைக்கறி கூட்டேக்க பார்க்கலாம். கடுகு வெரிஞ்சிரம் போட்டுட்டேன். தேக்கரண்டியால் ஒன்றரை தேக்கரண்டி போட்டுட்டேன். எண்ணெய் கொதிச்சபடியாக டக்குன்னு போட்டுட்டேன். வீடியோவில் பதிவாகையில். அப்போ தேவையான வெங்காயத்தையும் போடுவேன். நான் இந்த கத்திரிக்காய் வெள்ளைக்கறி வதக்கித்தான் வைக்க போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை போல் கறி கூட்டி தண்ணி விட்டு தக்காளி சேர்த்து கூட்டியும் வைக்கலாம். இது வதக்கி வைக்க போகிறேன், நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ. கருவேப்பிள்ளையும் போடுவோம். இங்கே கருவேப்பிள்ளை சரியான விலை, தமிழ்கடையும் எங்களுக்கு தூரம் தானே. அப்போ என்ன முடிஞ்சிட்டு கிடந்த ரெண்டை போட்டு காய்ச்சிடும். தமிழ்கடைக்கு போயிருக்க தான் வேண்டணும். இல்லாட்டி கருவேப்பிள்ளை போடாமல் தான் சமைக்க வேண்டும். நீ வத கொஞ்சம் வதங்கின அப்புறம் தான் தக்காளி பழம் போடணும். போடைக்க பார்ப்போம். தக்காளிக்காய் போட்டுட்டேன். வதக்க வேணும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வதங்கின பிறகு தண்ணி விட வேணும். அவியலுக்கு தேவையான அளவான தண்ணி விடுங்கோ. இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சம் விட்டு பாருங்க. அளவான தண்ணி ஒரு ஒன்றரை கப் தண்ணி விட்டால் கூட காணும். தண்ணி விட்டுட்டு காட்டுறேன். தேவையான உப்பையும் போட்டு கொஞ்சம் வதங்க விடுவேன். பிறகு வாயில் விட்டு பார்த்து காணாட்டி நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். மூடி விட போகிறேன். வதங்கட்டும் கொஞ்சம். மூடி எடுத்துட்டு தண்ணியை விடுவோம். வதங்கிட்டுது கொஞ்சம் அளவாக தண்ணி விட்டு கிடக்கணும் இந்த தேவைக்கு. இனி மஞ்சள் போட போகிறேன் கொஞ்சம். பிறகு பார்த்து உப்பு கொஞ்சம் காணாட்டி போடலாம். ஓகே, மஞ்சள் பிடிக்காதாக்கள் மஞ்சள் போடாமலும் வெள்ளைக்கறி வைக்கலாம். நான் மஞ்சள் பாவிப்பேன், நல்லந்தானே. இந்த பிள்ளைகளுக்கு மஞ்சள் பிடிக்காத முடிஞ்ச வரை சாப்பாட்டுக்கு போட்டு தான் கொடுக்க வேணும். அதுக்காண்டி மஞ்சள் போட்டு தான் வெள்ளைக்கறி வைக்கிறேன். இனி மூடி விடுவோம், அவியட்டும்.
நான் வாசத்துக்கு இடித்து போட போகிறேன். தக்காளி வெள்ளைக்கறிக்கு உள்ளி எடுத்து வச்சுருக்கேன். மற்றது சின்ன சீரகம், மற்றது மிளகுத்தூள். மிளகுத்தூளும் போட்டு உரல்ல வடுவை இடிச்சிட்டு க வெள்ளைக்கறி இறக்கி போட்டு, வெள்ளைக்கறி இறக்குறதுக்கிட்ட ஒரு நிமிஷம் போட்டு கிண்டி போட்டு ஒரு நிமிஷத்தால் நாங்கள் அடுப்பு நிப்பாட்டு நல்லா வாசமாக தக்காளிக்காய் வெள்ளைக்கறி நல்ல டேஸ்டாகவும் வாசமாகவும் இருக்குது. இடிச்சிட்டேன்னு பாருங்கோ. உள்ளி, மிளகுத்தூள், மற்ற சின்ன சீரகம். மிளகு முழுசாக போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். என்னோட தூள் இருந்தபடியாக தூள் போட்டேன் நான். முடிஞ்ச வரை நீங்கள் குட்டி உரலில் இடித்து போடுங்க. நல்ல சின்ன சீரகம், மிளகு, உள்ளி சேர்ந்து நல்ல ஒரு வாசம் பெறுது. கறி இறக்குறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முதல் போட்டுட்டு கொதித்து வந்தோடனே கையோட இறக்கணும். செம்ம வாசமும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மிக்சியில் அடித்தா நல்லா அடிபட்டுடும். உரலில் அடித்தா இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். அப்போ நல்ல வாசமாக இருக்கும் கறி. முடிஞ்ச வரை குட்டி உரலில் அடித்து செய்து பாருங்க. உரல் இல்லாதாக்க மிக்சியில் அடித்து செய்து. தக்காளி கறி பாருங்கோ, தக்காளிக்காய் வெள்ளைக்கறி எப்படி இருக்குன்னு நல்லா அவிஞ்சு தண்ணியெல்லாம் வற்றி வந்துட்டு நாங்கள் இடித்த இடித்த மிளகு போடணும். அதுக்கு முதல் கொஞ்சம் பால் விட போகிறோம். பால் கொஞ்சம் விடுவோம். என்னோட தேங்காய் பால் கிடக்குது. இந்த பால் கொஞ்சம் விட்டால் காணும். நல்ல பிரட்டலாக வந்துட்டுது. கையோட கையோட இதையும் போடலாம். மிளகு அடிச்சதை போடுவோம். மிளகு போட்டாச்சு பாருங்க. எனக்கு கிண்டி விடுவோம். கிண்டிட்டு அடுப்பை நான் நிப்பாட்ட போகிறேன். நிப்பாட்டியாச்சு. இதே கிண்டிட்டு ஒரு நிமிஷம் மூடி விட்டா இந்த போட்ட மிளகு இதெல்லாம் சேர்ந்து நல்ல வாசம். மூடி விட்டாச்சு. ஒரு நிமிஷத்தால் பார்ப்போம். பாருங்க, மூடிட்டு வந்துட்டேன். செம வாசமாக சூப்பராக இருக்குது. அந்த சின்ன சீரகம், முள்ளி, மிளகு இடிச்சது நல்ல வாசமாக இருக்குது. நான் உப்பு அளவாக போட்டபடியாக உப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. இனி சாப்பிடலாம். இந்த தக்காளிக்காய் வெள்ளைக்கறி பிடிச்சிருந்தா எனக்கு செய்து பாருங்கோ. இப்படி இருக்குன்னு எழுதி விடுங்கோ. இதை சுடு சோத்துக்கா போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். தனியவே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு என்னன்னு எழுதி விடுங்க. Bye friend.